ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புரட்டாசி சனிக்கிழமை எந்த அளவுக்கு விருந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கோ அதே மாதிரியே சண்டே இருந்தால் தாங்க வீட்டில் இருக்கிறவங்களையெல்லாம் சமாளிக்க முடியும். இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தேங்காய் அரைச்சி விட்ட பருப்பு சாம்பார் தான் பண்ணியிருக்கிறேங்க. கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக பண்ணியிருக்கேன். இதில் என்ன ஸ்பெஷல்னு கேட்காதீங்க, ஏன்னா இது விறகடுப்பில் பண்ணியிருக்கிறேன். விறகடுப்பில் பண்ணாலே ஸ்பெஷல் தாங்க. கேஸ் அடுப்புக்கும் விறகடுப்புமே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது டேஸ்ட்டில். இப்போ அதுக்கு வந்து காம்பினேஷனாக உளுந்தை ஊற வச்சு அரைச்சி அதையும் எண்ணெயில் மிதக்க விட்டாச்சுங்க. இப்போ மெயினாக வந்து அந்த சாம்பாருக்கு வந்து ரொம்ப காம்பினேஷனான ஒரு டிஷ்ஷுன்னா அந்த வடையை சொல்லாங்க, மெதுவடை. நல்லா சாம்பாரை ஊற வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி என்னென்னு செஞ்சுருக்கேன்னு பார்த்துடலாங்க. தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் மெதுவடை, வெண்பொங்கல், தேங்காய் அரைச்சி விட்ட பருப்பு சாம்பார், இட்லி, தோசை, இதுதாங்க. இந்த பருப்பு சாம்பார் வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம கேஸ் அடுப்பில் கம்மி குவான்டிட்டியில் செய்கிறதுக்கும் ஹோட்டலில் ஏன் ருசியாக இருக்குதுன்னு பார்த்தா நல்லா பெரிய பல்காக செய்வாங்க, பெரிய குவான்டிட்டியில் விறகடுப்பில் செய்வாங்க. நாம் என்ன தான் அவங்க யூஸ் பண்ண மசாலாவை வந்து வீட்டில் அதே மாதிரி நம்ம செஞ்சாலுமே சுத்தமாக அந்த டேஸ்ட் வராதுங்க. ஏன்னா அவங்க விறகடுப்பில் செய்கிறாங்க. அந்த டேஸ்ட் ஒரிஜினலாக வந்து இன்றைக்கி இந்த சாம்பார் வந்து அப்படியே வேக வேக அப்படி ஒரு வாசங்க. நான் இவ்வளோ நாள் நானும் கேஸ் அடுப்பில் செஞ்சுருக்கேன், அந்த மாதிரியெல்லாம் ஸ்மெல் வந்ததே கிடையாது சாம்பாருக்கெல்லாம். இது அவ்வளோ ஒரு ஸ்மெல்லுங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த அந்த இடம் ஃபுல்லாகவே அவ்வளோ ஒரு சூப்பராக அந்த மணம், அந்த சாம்பார் வறுத்தரைச்சி பண்ணதுனால அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா வறுத்தரைக்கணும். இப்போ பருப்பு வேக வைக்கிறதுக்காக துவரம் பருப்பு, பாசி பருப்பு ரெண்டுமே சேர்த்துறேன். இப்போ அதை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு மசாலா வறுத்தரைக்கணுங்க. இது வந்து மல்லி, அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சரிசி, துவரம் பருப்பு, சீரகம், மிளகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, தேங்காய், இவ்வளோதாங்க. மொத்தம் எட்டே சாமானம் தான். இதை வந்து லைட்டாக அந்த அரிசியெல்லாம் நல்லா பொரியற அளவுக்கு வறுத்துக்கணும். இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி சேர்த்துருக்கேன், ஒரு டீஸ்பூனுக்கு துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் அரை அரை டீஸ்பூனுக்கு சீரகம், மிளகு, இதில் வந்து கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், காஞ்ச மிளகாய் ரெண்டு சேர்த்திருக்கிறேங்க. தேங்காய் மட்டும் ஒரு கால் மூடி தேங்காய் ஃபுல்லாகவே சேர்த்திருக்கிறேன். அவ்வளோதாங்க. இதை அப்படியே வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை அரைச்சிக்க போகிறேன். ஏன்னா கையில் அரைச்சி அந்த விறகடுப்பில் பண்ணுறப்ப டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வீட்டில் வந்து அந்த அண்ணன் வந்து எப்பயும் வாக்கிங் போவாங்க. ஆனால் அவங்க வீட்டில் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எப்பயுமே சாப்பிட மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேருமே சாப்பிட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு காலையில் ஏதாவது கஞ்சி அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்குவாங்க. திரும்ப மதிய லஞ்சுக்கு தான். ஆனால் அந்த அண்ணன் எப்பயுமே சாப்பிட மாட்டாங்கன்னு அவங்க சொல்லிகிட்டே இருப்பாங்க அந்த அக்காவும். ஆனால் அது ஒரு நாள் எனக்கு தெ தெரிஞ்சுதுங்க. இந்த வாக்கிங் போவாங்க அவங்க எப்பயுமே காலையில். அந்த வாக்கிங் போகிறப்ப போயிட்டு காஃபிக்கு ஒரு ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டுவாங்க. அது அந்த வாக்கிங் போகிற அந்த கேங் அப்படியே வந்து அந்த காஃபிக்காக உட்காருவாங்க. அந்த டைமில் அந்த ஹோட்டல்லேருந்து அந்த வரும் ஒரு வாசம் வருங்க. நாங்கள் வாக்கிங் கிராஸ் பண்ணி போகிறப்பயே நல்லா அந்த சாம்பாரோட மணம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த காஃபிக்காக உட்கார்றவங்க சாம்பாரை வந்து வாசம் வரும், வடை போட்டுட்டு இருப்பாங்க. அந்த ஏழு மணி சுமார்னா கண்டிப்பாக எல்லா ஹோட்டலையுமே வடை சாம்பார் எல்லாமே ரெடி ஆகிட்டு இருக்கும். அந்த வாசம், அந்த காஃபிக்காக உட்கார்ந்தவங்க வடை சாம்பாரை சாப்பிட்டு இட்லி சாப்பிட்டு தான் எந்திரிப்பாங்க. இப்போ அந்த ஞாபகம் தான் வருதுங்க. காலையில் அந்த வாசம் வந்தோடனே எனக்கு வந்து இன்றைக்கி அந்த ஞாபகம் தான் வந்தது. எப்பயும் வாக்கிங் போகிறப்ப அந்த ஹோட்டலை கிராஸ் பண்ணி போகிறப்ப அந்த சாம்பாரோட மணம் அந்த டைமில் காலையில் வந்து அவ்வளோ சூப்பராக வரும். ஆனால் அந்த அக்காவுக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது அவங்க வந்து வெளியே சாப்பிட்றாங்க அப்படின்னு. ஆனால் அவங்க குடிக்கிறதுக்கு காலையில் ஏதாவது வந்து கஞ்சி இல்லை வேறு ஏதாவது தான் ஓட்ஸ் அந்த மாதிரி தான் எடுப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க அதுதான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி நிறைய ஜென்ஸ் வந்து காலையில் ஏன் அந்த மாதிரி காஃபி கடைக்கு போகிறாங்கன்னு இப்போ தான் தெரியுதுங்க. அந்த சாம்பார் அங்கே அந்த ஹோட்டலில் செய்கிற சாம்பார் ஒவ்வொரு இடத்துல அவ்வளோ மணமாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் அதே வந்து அந்த ஸ்மெல் வந்தங்காட்டி எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்ததுங்க. இதுக்காக இப்போ காயை வந்து எல்லாம் கட் பண்ணிக்கிறேன். இதே எனக்கெல்லாம் புதுசு தாங்க, நான் கீழே உட்கார மாட்டேன் அவ்வளோ சீக்கிரத்தில். இதுக்கு காய் வந்து கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம், உருளைக்கிழங்கு இருந்தது. இதில் முருங்கைக்காய், கத்திரிக்காய் இருந்தால் கூட நல்லாயிருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்கிற காய்கறி வச்சு தான் நான் பண்ணுறேன், டிஃபன் சாம்பார் தானே அப்படின்னு. இப்போ பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இதை வந்து இதே இதில் போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்துக்க போகிறேன். நல்லா மையம் வந்து அதாவது குலைவாக வெந்துருச்சு. இப்போ அந்த கரண்டிலேயே நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ தாளிப்புக்கு வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு இந்த காய் எல்லாமே அப்படியே கொட்டி கொஞ்சம் தாளித்து தக்காளி ரெண்டு இதை போட்டு அப்படியே வந்து எடுத்து கொட்டிக்கலாங்க. இதில் சாம்பார் தூள், மஞ்சத்தூள், சாம்பார் தூள், கொஞ்சமாக பெருங்காயம், அதுக்கப்புறம் தாளிப்பு வடகம், கொஞ்சம் வெந்தயம் எல்லாமே போட்டு தாளிச்சாச்சு. தாளித்து அப்படியே எடுத்து கொட்டிட்டு அரைச்சதை வந்து அப்படியே விட வேண்டியதாங்க. அதுக்கப்புறம் உப்பு தேவைக்கேற்ப ஏற்ற உப்பும் தண்ணியும் விட்டுக்கலாம். ஆனால் இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான இதுதான். இதைவே நம்ம வீட்டில் வந்து செய்கிறப்ப ரொம்ப கே கேஸ் அடுப்பில் செய்கிறப்ப வேலை ரொம்ப கம்மி. விறகடுப்புனங்காட்டி கொஞ்சம் வேலை ஹெவியாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ இதை வந்து நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. கலக்கி விட்டுட்டு அப்படியே தட்டு போட்டு மூடிட்டு அந்த தணல்லையே அப்படியே வெந்துருது. நல்லா கொதிச்சு வேகுதுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இன்றைக்கி ஒரு ட்ரை பண்ணலான்னு தான் பண்ணேன். சாம்பார் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணியை விட்டுட்டேன். ஆனால் இது வந்து இப்படியே இந்த இறக்கி நாங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப லேட்டாச்சு. அப்பையும் அந்த சூடு வந்து அப்படியே இருந்ததுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்போ இதில் வந்து குடம்புளி தான் சேர்த்துறேங்க. புளிக்கு வே புளி வேணுங்கிறவங்க இந்த டைமில் புளி சேர்த்திக்கலாம். டிஃபன் சாம்பார்னா கொஞ்சம் புளி வந்து நான் கம்மியாக தான் சேர்த்துவேன். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இதை ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ கொதிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. நல்லா கொதிச்சு அந்த ரொம்ப நேரம் எரியணுங்கிற அவசியம் கூட இல்லை. அந்த தணல்லையே பாருங்கள் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அருமையான இன்னைக்கு ஒரு டிஃபன் சாம்பார். இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் மசாலாவை வறுத்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் அரைச்சி விட்ட பருப்பு.